இன்று இந்த நிகழ்விலே தலைமை வகித்திருக்கின்ற என்னுடைய மதிப்பிற்குரிய பேராசான் ராஜேஷ் கண்ணன் சார் அவர்களே, ஆசியுரை வழங்கிய மதிப்பிற்குரிய ஐயா அவர்களே, இன்று இந்த நிகழ்விலே உரையாற்றுவதற்காகவும் இந்த நிகழ்வை செவிமடுப்பதற்காகவும் வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் முதற்கண் நான் பணித்துக் கொள்கிறேன். சிலப்பதிகாரம் என்பது மூன்று நாடு, மூன்று நகரம், மூன்று காண்டம், மூன்று தமிழ், மூன்று கற்புடைய பெண்கள், மூன்று அறங்கள் என்று நிறைந்த மூன்றுகளோடு தொடர்புடைய இந்த சிலப்பதிகார காவியத்தினுடைய சிறப்பை மூன்று நாட்கள் வெவ்வேறு மூன்று கழகங்களோடு இணைந்து இந்த இளங்கோ கழகம் முன்னெடுக்கின்ற இந்த விழாவிலே தொடக்க உரையாக சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பிற்கு நான் முதலிலே நன்றி பாராட்டுகின்றேன். உண்மையில்.